Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. லாஸ்ட் பிப்ரவரி மந்த் ஃபஸ்ட் வீக்கில் வந்து நான் இந்த வீடியோ டிசம்பர் செடி பதியம் வீடியோ நான் போட்டிருந்தேன். அதில் வந்து ரெண்டு மெத்தடில் போட்டிருந்தேன். ஒன்று பாட்டில் புதுசாக பாட்டில் மண் போட்டு பதியம் பண்ணியிருந்தேன். இன்னொன்று வந்து ஏற்கனவே செடி இருந்ததில் அந்த தொட்டிலேயே நான் பதியம் போட்டிருந்தேன். இதில் ரெண்டுத்துலேயுமே எது பெஸ்ட்டுன்னு கேட்குறீங்க, எதில் எந்த மெத்தடில் வந்து பதியம் பண்ணால் சீக்கிரமாக செடி வளரும்னு கேட்குறீங்க. நான் வந்து சொல்கிறத விட உங்களுக்கு மெசேஜ் மூலமாகவோ இல்லை ஃபோனில் சொல்கிறத விட இந்த மாதிரி நான் செஞ்சதையே நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக காமிக்கிறேன். உங்களுக்கு டவுட் இருக்கிறவங்க இதை பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது என்னுடைய செடி தான். இது வந்து நான் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்லேருந்து வீடியோ போடும்போது இந்த பதியம் பண்ணேன். இது இந்த தொட்டி வந்து சிமெண்ட் தொட்டி தான். இது ஏற்கனவே இதில் வந்து ரோஸ் மல்லி செடியும் கனகாமர செடியும் அதில் இருக்குது. அதில் தான் நான் அந்த பாட்டில் ஓரமாக நான் வந்து பதியம் பண்ணியிருந்தேன் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில். இப்போ வந்து பிப்ரவரி லாஸ்ட் வீக்கில் வந்து எனக்கு பூ வந்துருச்சு வளர்ந்து. இது வந்து தொட்டி பாருங்கள், சிமெண்ட் தொட்டி இது. இந்த தொட்டியில் தான் நான் வந்து இப்போ பதியம் போட்டதில் ஒரு இலை கூட விழவே இல்லைங்க. வச்ச மாதிரியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடியும் எல்லாம் பூவும் பூத்துருக்கு, 3-4 பூ பூத்துருக்கு. இது வந்து பெஸ்ட்டு மெத்தட் நான் சொல்கிறத விட இன்னொரு மெத்தடு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த மெத்தடில் போட்டாலும் உங்களுக்கு வந்து செடி உங்களுக்கு வந்து வளர்ந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரத்தில் செடி வளர்ந்து எந்த ஒரு டேமேஜ் எல்லாம் வளர்ந்து பூ வந்துருச்சு. இது வந்து அதோடவே நான் பதியம் போட்டேன். புதுசாக ஒரு பாட் எடுத்து அதில் மண் போட்டு 2 பாட்டில் நான் பண்ணியிருந்தேன். இதில் வந்து அந்த செடிகளில் அந்த கிளையை எடுத்து வச்சேன் இல்லையா, அதுவும் கிளையை எடுத்து வச்சுருந்தேன். இதுவும் stem cutting எடுத்து வச்சது தான். இதில் வந்து லீவ்ஸ் எல்லாம் வந்து கொட்டிடுச்சு. ஏன்னா இது புது மண் இல்லையா, மண் போட்டு அதில் நான் வச்சுருந்தேன். இந்த செடியில் கூட இலையெல்லாம் விழுந்து புதுசாக தளிர்களாக வந்துருச்சு. இதுலேயும் இது வந்து பூ பூக்கிறதுக்கு டைம் ஆகும். அதில் பூ வந்துருச்சு, இதில் வந்து துளிர் விட்டுடுச்சு, பூ பூக்கிறதுக்கு டைம் ஆகும். இது வந்து நான் ஏற்கனவே நான் போட்டு வச்சிருந்தேன். சில மாதங்களுக்கு முன்னாடி நான் பதியம் போட்டு வச்சது தான். இது வந்து பூ பூத்துருக்கு. இது இந்த பாட்டு எது காமிக்கிறேன்னா, நான் வந்து இதில் வந்து நான் பதியம் போடும்போது படுத்த வாக்கில், அதாவது ஸ்லீப்பிங் மெத்தடில் வந்து போடுங்கன்னு சொன்னேன். என்ன பர்பஸ்னால், இந்த மாதிரி படுக்கை வாட்டில் நம்ம பதியம் போடும்போது அதுலேருந்து நிறைய கிளைகள் வரும். இப்போ இந்த பாட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எத்தனை பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். கீழே சைட்லேயும் வந்திருக்கு. இதில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கீழேயே வந்து உங்களுக்கு ஒரு 7-8 செடிகள் வந்து கிளைகள் வந்திருக்கு. பெரிய கிளைகளும் உங்களுக்கு வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு வந்து அட்வான்டேஜஸ். இதில் வந்து இதை கீழே இந்த மாதிரி பதியம் ஸ்லீப்பிங் லைன் மாதிரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி நிறைய செடிகள் வரும். இது வளரும் போது பெரிய பெரிய கிளைகளாக வந்து நிறைய அடர்த்தியாக வரும். இது வந்து ஃபுல்லாகவே வளர்ந்துருச்சு. இந்த செடி வளர்ந்தோடனே இது நம்ம பெரிய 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 பாட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சிலர் கேட்குறீங்க, நான் இது வரைக்கும் இந்த டிசம்பர் செடி வளர்க்கவே இல்லை, உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்த பூவை பார்த்து ஒரு ஆசையாக இருக்குது, இந்த செடி இப்போ வளர்க்கலாமா, வாங்கினவங்கள கூட இந்த செடியிலேருந்து stem cutting எடுத்து பதியம் போட்டு வளர்க்க முடியுமான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நான் எந்த மாதிரி பதியம் பண்ணேன், அது எவ்வளோ பூ பூத்துருக்கு, எந்த மாதிரி அளவில் வளர்ந்துருக்கு, எந்த முறை வந்து பெஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் காமிக்கிறது வந்து இது ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி பதியம் போட்ட செடி தான். இது நல்லாவே வளர்ந்துருக்கு. இதை வந்து வேறு பாட்டு மாற்றலாம்னு சொன்னேன் இல்லையா. பேர் வைக்கும்போது பெரிய ஒரு 20 லிட்டர் டப்பில் வந்து மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வர இயர் வந்து இந்த டிசம்பர் மந்த் வந்து உங்களுக்கு நிறைய பெரிய செடியாக வளர்ந்து பூக்கள் வந்து ஒரு 100லேருந்து 150 வரைக்கும் பூக்கிற அளவுக்கு இந்த செடி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும்.
100 150ன்றது கிராம்ஸ் இல்லைங்க, நம்பர்ஸ் கணக்கு தான். டிசம்பர் பூவெல்லாம் நம்பர்ஸ் கணக்கில் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பூக்கும். இப்போ இந்த செடியில் வந்து நீங்கள் தொட்டியில், சின்ன தொட்டியில் வளருமா? தொட்டியில் வளரும். என்கிட்ட வந்து லேண்ட்லவே இந்த செடி கிடையாதுங்க, பாட்டில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் வீடியோவில் காமிக்கும் போது பெரிய பெரிய பாட்டில் தான் வச்சுருக்கேன். அதில் தான் உங்களுக்கு வந்து இந்த செடிகள் வந்து ஒரு 8லேருந்து 10 அடி உயரத்துக்கு கூட நம்பவே மாட்டீங்க. லாஸ்ட் பழைய வீடியோவில் என்ன வீடியோ பாருங்கள், நான் இதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து படுத்த மாதிரி பதியம் போட்டது. இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி ஸ்டெம்மை எடுத்து நேராகவே சொருவி விட்டது தான். அதில் வந்து நிறைய கிளைகள்லாம் அவ்வளோ வரல, பெருசாக தான் வளர்ந்துருக்க தவிர சைடில் கீழெல்லாம் வரல. இது வந்து இந்த மாதிரி செடிகள் தான் நீங்கள் வந்து நர்சரியில் வாங்குவீங்க. ஒரே ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் மாதிரி போடுவீங்க பார்த்தியா, ஒரே பிரான்ச்சஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதுலேருந்து முனையை மட்டும் கிள்ளி நான் வச்சுருக்கேன் பாருங்கள், ஒரு 3 இன்ச்சஸ், 3 to 4 inches தான் இருக்கும். அந்த ஸ்டெம்மு முனையில் இருக்கிற ஸ்டெம்மை வந்து கட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஏற்கனவே செடி இருக்குது பார்த்தியா, இப்போ வந்து இந்த செடியில் பூ பூத்துட்ருக்கு. இந்த மாதிரி தொட்டியில் நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் பெரிய தொட்டி இருந்தால் கூட அந்த தொட்டியில் செடி இருக்கு இல்லையா, அந்த செடியோட நிழல்லையே நிழலான ஒரு இதுவாக பார்த்து அந்த இடத்துல நீங்கள் நட்டு வைங்க. அந்த மாதிரி நட்டு வைக்கும்போது நிழலில், இப்போ சம்மர் வேறு வந்திருக்கு இல்லையா, அதனால் நிழலாக பார்த்து நீங்கள் நட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த செடி வந்து வேர் பிடிச்சி வளர்ந்துடும். இப்போ இந்த ரெண்டு மெத்தடு பற்றியுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளியராக புரிஞ்சிருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம புதுசாக மண் போட்டு வளர்க்கும் போது கொஞ்சம் டிலே ஆகும், ஆனால் பூக்கள் வரும். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வளர்க்கலாம். டிசம்பர் செடி மட்டும் நான் இந்த பதியத்தை பற்றி சொல்லலை. சாமந்தி செடி, கனகாமர செடி, மல்லி செடி, இந்த டிசம்பர் செடி, இந்த 4 செடியுமே நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஏற்கனவே செடி இருந்த தொட்டிலையோ இல்லைன்னா புதுசாக மண் போட்ட தொட்டிலையோ நீங்கள் வளர்க்கலாம். ஒருத்தன் கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, என்னுடைய டிசம்பர் செடி பதியம் வீடியோ பார்த்தாங்கன்னா அவங்க வீட்டில் டிசம்பர் செடி இருந்துதான் அதை எடுத்து பதியம் போட்டதில் இப்போ வீடு ஃபுல்லாகவே எனக்கு நிறைய டிசம்பர் செடி கிடச்சிருக்கு மேடம் சொல்லி thanks போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் இப்போ இந்த வீடியோ மூலமாக thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த பூச்செடி உங்களுக்கு வேணும்னா டிசம்பர் மாதம் பூ பூக்கிற சீசனில் வாங்காமல் முன்கூட்டியே ஒரு 5-6 மாதம் முன்கூட்டியே வாங்கி நீங்கள் பாட்டிங் பண்ணி வளர்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் உங்கள் வீட்டில் பூக்கள் பூக்கும். ஏற்கனவே செடி இருக்கிற தொட்டியில் நம்ம பதியம் போடுறதால சீக்கிரமாக பூக்கள் ஏன் பூக்குது, இலைகள் ஏன் உதிரலைன்னா அது ரீசன் இருக்குங்க. ஏன்னா அந்த தொட்டியில் வந்து நம்ம ஏற்கனவே மண்ணில் உரங்கள்லாம் நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். அந்த உரத்தை எடுத்துக்கிட்டு தான் இந்த செடி வந்து இலைகளும் கொட்டாமல் பூக்கள் வந்து சீக்கிரமாக கொடுக்குது. இதுதான் காரணங்க. புதுசாக ஒரு தொட்டியில் மண் போடும்போது அதில் நம்ம உரமெல்லாம் கலக்கலை, அதனால தான் அது இலைகள்லாம் கொட்டிட்டு லேட்டாக வந்து அது துளிர் விட்டு பூக்கள் பூக்குதுங்க. இதுதான் ரீசனு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.